Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி பிரார்த்தித்தேன். நெகேமியா முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். நெகேமியா யார்? ராஜாவின் பானபாத்திரக்காரன். ராஜாவுக்கு உணவும் திராட்சை ரசமும் கொடுக்கிறவன். தேசத்தின் அதிபதியாகிய ராஜாவோடு பந்தியில் இருக்கிறவன், பந்தி வைக்கிறவன் தான் இந்த பானபாத்திரக்காரனாகிய நெகேமியா. நெகேமியா தான் காதால் கேட்ட செய்தியால் வார்த்தையால் கவலைப்பட்டு துக்கப்பட்டு அழுகிறார். யூதாவிலிருந்து வந்த ஜனங்கள் மூலம் எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்ற வார்த்தையை செய்தியை கேட்ட நெகேமியா அழுது துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நாம் தியானித்து பார்த்தால் மூன்று காரியங்கள் நமக்கு புலப்படும். நல்ல அதிகாரத்தில் அதிகாரமிக்க இடத்தில் இருக்கிற நெகேமியா தான் கேட்ட வார்த்தையால் செய்தியால் துக்கம் அடைந்தவர். சுய பலத்தையோ தன் சுய முயற்சியையோ தான் இருக்கும் அதிகாரமிக்க இடத்தையோ அல்லது அதிகாரத்தையோ நம்பாமல் தான் கேட்ட வார்த்தையால் செய்தியால் துக்கம் அடைந்தவராய் அதை பரலோகத்தின் தேவனை நோக்கி சொல்கிறார், அழுகிறார், மன்றாடுகிறார். இதை கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் கேட்கிறார். ராஜாவின் மனதில் பேசுகிறார். எப்படி என்றால், ராஜாவுக்கு முன்பாக வைக்கப்பட்ட திராட்சை ரசத்தை எடுத்து ராஜாவின் கையில் நெகேமியா கொடுத்த போது ராஜா நெகேமியாவின் முகத்தை பார்த்து, உன் முகம் துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்கிறார். ராஜாவின் இருதயத்தில் பேசி அவர் கண்களில் நெகேமியாவுக்கு தயவு கிடைக்க செய்து இதை கேட்க செய்தவர் கர்த்தரே. ராஜா இந்த காரியத்தை கேட்டபோதும் நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தன்னுடைய வருத்தத்தை, வேதனையை, கவலையை, துக்கத்தை ராஜாவிடம் சொல்கிறார். இதை கேட்ட ராஜாவின் கண்களில் கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணியதால் நெகேமியா கேட்ட எல்லா காரியங்களையும் ராஜா அவருக்கு செய்து கொடுக்க கட்டளையிட்டார். நெகேமியா தான் வருத்தப்படும்படியாக, துக்கப்படும்படியாக, வேதனைப்படும்படியாக காதில் கேட்ட வார்த்தையை, செய்தியை கர்த்தரிடத்தில் சொல்லி ஜெபித்ததால் பதில் கிடைத்தது, காரியம் முடிந்தது.
அகாஸ்வேரு ராஜாவின் சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் அன்பை பெற்றவள் தான் எஸ்தர் ராஜாத்தி. சகல கன்னிகைகளை பார்க்கிலும் எஸ்தருக்கு ராஜ சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் ராஜா ராஜ கிரீடத்தை எஸ்தர் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். அந்த இடத்தில் அந்த அதிகாரத்தில் இருந்த எஸ்தர் ராஜாத்தியின் காதுகளுக்கு அவள் இனத்தார்களும் மொர்தெகாயும் மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடக்கிறார்கள் என்ற செய்தி வார்த்தை கிடைத்தது. இதை கேட்ட எஸ்தர் ராஜாத்தி தானும் தன் தாதிமாரும் உபவாசம் இருந்து ஜெபிப்போம், தன் இனத்தாரையும் மொர்தெகாயையும் உபவாசத்தோடு ஜெபிக்க சொன்னாள். ராஜாவின் அழைப்பின்றி ராஜ சமூகத்தில் போய் நின்றாள். ராஜாவின் கண்களில் அவளுக்கு தயவு கிடைத்தது. ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். எஸ்தர் ராஜாத்தி தன் காதில் கேட்ட வார்த்தையையும் செய்தியையும் மட்டுமல்ல, அவள் சொன்ன எல்லாவற்றையும் ராஜா செய்து நிறைவேற்றி காரியத்தை முடித்தார். காரியத்தை மாறுதலாய் கர்த்தரே முடிய பண்ணினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் காதில் விழுகிற செய்தி வார்த்தை நம்மை துக்கப்படுத்துகிறதா, வேதனைப்படுத்துகிறதா? அழுது புலம்புகிறோமா? நம் கவலையை வேதனையை யாரிடத்தில் சொல்கிறோம்? நம் காதில் நம்மை வருத்தப்படுத்தும்படியான செய்திகளை வார்த்தைகளை கர்த்தரிடத்தில் சொல்லி ஜெபிப்போமானால் கர்த்தர் பார்ப்பார், கர்த்தர் கேட்பார். கர்த்தர் நமக்காக ராஜாக்களின் இருதயங்களிலும் பேசுவார், ராஜாக்களின் இருதயங்களை மாற்றுவார். ராஜாக்களின் இருதயங்களிலும் அவர்களின் கண்களிலும் நமக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். அது மட்டுமல்ல, நம் சத்துருக்களோடும் பேசுவார், அவர்கள் இருதயத்தையும் மாற்றுவார். அவர்கள் கண்களிலே கூட நமக்கு தயவு கிடைக்க பண்ணி நம் காரியங்களை அவர்களை கொண்டே செய்ய வைக்க நம் தேவனால் கூடும். நமக்கு தேவையானதை, நாம் விரும்புகிறதை, நமக்கு நன்மையானவைகளை ராஜாக்களையும் அதிகாரிகளையும் அவருக்கு சித்தமானவர்களையும் அவரால் நியமிக்கப்பட்டவர்களையும் அவருடைய தூதர்களை மாத்திரமல்ல, வானத்து பறவைகளையும் காட்டு மிருகங்களையும் கடலில் வாழும் மீன்களையும் கொண்டு செய்து முடிக்க நம் கர்த்தரால் முடியும். எனவே நாம் காதில் கேட்கிற நம்மை துக்கப்படுத்துகிற வார்த்தைகளையும் செய்திகளையும் மனிதர்களிடத்தில் சொல்லாமல் கர்த்தரிடத்தில் சொல்லி ஜெபித்து பதிலை பெற்றுக்கொண்டு சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை வருத்தப்படுத்தும்படியாக, துக்கப்படுத்தும்படியாக, வேதனைப்படுத்தும்படியாக எங்கள் காதுகளில் கேட்கப்படுகிற செய்திகளை வார்த்தைகளை நாங்கள் உம்மிடத்தில் சொல்லி அதற்குண்டான பதிலை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.